ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அச்சு முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ரெண்டு சேறு பச்சரிசி நல்லா ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா கிரைண்டர்லேயோ இல்லை மிக்சிலேயோ ஃபஸ்ட்டு வந்து இந்த பச்சரிசியை வந்து போட்டு நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. அதுக்கு இன்பிட்வீனில் தேங்காய் வந்து ஒரு கப் திருவி எடுத்துகிட்டு அதையும் இது கூட சேர்த்து அரைச்சிக்கோங்க. இது கூட வந்து ஏலக்காய் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாசம் கிடைக்கும். ஓகேங்களா? நல்லா வந்துட்டு அது வந்துட்டு நல்லா சாஃப்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இது கூட வந்துட்டு நான் ஒரு எக்கு ப்ளஸ் வந்து ஒன்றரை கப் சுகர் ஆட் பண்ணுறேன். எக் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு எக் வேணாம் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு மைதா மாவு வந்துட்டு ஒரு கப் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை போட்டுட்டு நல்லா வந்து கரைச்சி விட்டுக்கோங்க. கரைச்சி விட்டுட்டு இப்போ ஒரு சட்டியில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ வந்துட்டு அச்சு முறுக்கு வந்து நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு வந்து முறுக்கச்சு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அச்சு முறுக்கச்சு அது வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு எண்ணெயில் விட்டுடுங்க. விட்டுட்டு எந்த அளவுக்கு அது வந்து ஹீட் ஆகுதோ அப்போ தான் வந்து மாவு வந்து நல்லா வந்து அப்சர்வ் பண்ணும். ஸோ அதில் டிப் பண்ணிவிட்டு ஃபுல்லாக டிப் பண்ணக்கூடாது. ஒரு நை ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிப் ஆனால் போகுதும். அந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா எண்ணெயில் பொரிச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அச்சு முறுக்கு recipe ready. Thank you for வாட்சிங் my video. Kindly share and subscribe my video.